நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்த முடியும், பயன்பெற முடியும். எனவே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். சரி நண்பர்களே, நிறைய பேர் SGT எக்ஸாமுடைய 2025 அந்த சிவி லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்டீஸ் ஆனாங்க. அந்த ஆப்ஷன்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து ஒரு வாய்ப்பாக எல்லாருக்குமே கால் லெட்ரு அனுப்பிச்சிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா 22/5/2025 அன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிவிக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போயிருக்கும்போது 3ல் ஒரு பாக ஆசிரியர்கள் மட்டுமே அந்த கவுன்சிலிங்கில் வந்து கலந்துக்கிட்டாங்க என்ற ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்கிறது. சரி நண்பர்களே, ஏன் வந்து 3ல் ஒரு பாக ஆசிரியர்கள்னால் நிறைய பேருக்கு வந்து நிறைய சான்றிதழ்கள் வந்து இல்லாமல் இருந்திருக்கிறது. சரிங்களா? அந்த சான்றிதழ்கள்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு வாங்க, ஒரு குறிப்பிட்ட டைம் தரேன் அப்படின்ற மாதிரி trb போர்டு தரப்பில் வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவி லிஸ்ட் வந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு, செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க. நண்பர்களே, கண்டிப்பாக இந்த மே 25, 26, 27, சரிங்களா? அப்படி இல்லைன்னா மே இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வந்து வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தேர்வானவர்களின் ஒரு லிஸ்ட்டுன்னு வச்சுங்களா, ஃபைனல் லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த அப்பாயின்மெண்ட்டு மற்ற ப்ராசஸ்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பலாம். சரிங்களா? இதில் வந்து இன்னொரு குறைபாடு என்னன்னா, இப்போது நூலிழையில் வந்து வெற்றியை தவற விட்டவங்க கண்டிப்பாக அந்த வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து கொஞ்சம் கோரிக்கை வைக்கிறாங்க நம்ம தமிழக அரசுக்கு. தமிழக அரசும் அது என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டாம். ஏன்னா ஒரு 13 வருஷமாக ஒரு டீச்சர் போஸ்டிங்காக ரொம்ப கனவோடு காத்துட்ருக்காங்க. சரிங்களா? நிச்சயம் அவங்க வந்து எவ்வளோ கனவுகள்லாம் கண்டிருப்பாங்கன்னு நமக்கும் தெரியும். நாமளும் வந்து பிஎட் பட்டதாரி தான். சரிங்களா? எனவே எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நம்ம தமிழக அரசு நமக்கு வந்து நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் நினைக்கிறோம். கண்டிப்பாக தமிழக அரசும் செய்யும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறோம். எனவே எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெகு சீக்கிரத்தில் அவங்க வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது.
இதில் வந்து பார்த்தோன்னா இந்த சிவி லிஸ்ட் எப்படி நடைபெற்றது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு போஸ்டிங்க்கு 1.25 நபர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். அப்போது 4 போஸ்டிங்க்கு 5 நபர்கள் வீதம், 8 போஸ்ட்டுக்கு வந்து 10 நபர்கள் வீதம் வந்து அழைச்சிருந்தாங்க. ஸோ அதில் அந்த 10 நபரில் கண்டிப்பாக 2 நபர்கள் வந்து வெளியே வந்திருப்பாங்க. இப்படி தான் வந்து அழைச்சாங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட்டில் யார் பேர் இடம் பெற்றிருக்குதுன்னு வெகு சீக்கிரத்தில் தெரிய வரும் நண்பர்களே. அதேமாதிரி வந்து கண்டிப்பாக நிச்சயம் நம்ம தமிழக அரசு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் குறித்து கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுக்கும் அப்படின்ற மாதிரி நாமளும் நம்புகிறோம். நாமளும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.